sundakkai சாப்பிட்டால் சர்க்கரை நோய் தீருமா? சுண்டைக்காய் செடி தமிழகத்தில் பரவலாக காணப்பெறும் ஒரு தாவரமாகும். இதை ஆங்கிலத்தில் டர்க்கி பெரி என்றும் அழைப்பார்கள். காடுகளில் தானாகவே வளர்வது மலை சுண்டை என்றும், தோட்டங்களில் நாம் வளர்ப்பது பால் சுண்டை என்றும் அழைக்கப்படுகிறது. சுண்டைக்காய் நம் வீட்டின் அருகாமையில் வளர்ந்தாலும் இதனுடைய கசப்பு சுவையால் மக்களால் விரும்பப்படாத ஒரு உணவுப் பொருளாக உள்ளது. சுண்டைக்காயில் வைட்டமின் பி மற்றும் சி சத்து அதிகம் உள்ளது. 100 கிராம் காயில் 22.5 மில்லிகிராம் இரும்பு சத்தும், 390 மில்லிகிராம் கால்சியமும், 180 மில்லிகிராம் பாஸ்பரஸும் உள்ளது. சுண்டைக்காயின் இலைகள், வேர், கனி என முழு தாவரமும் மருத்துவ குணம் உடையது. இலைகள் இரத்த கசிவினை தடுக்கும். கனிகள் கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கு மருந்தாகும். முழு தாவரமும் ஜீரணத்தன்மை கொண்டது. இந்த சுண்டைக்காயை உணவோடு சேர்த்து உண்டு வந்தால் உடலில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையும். வாரம் ஒரு முறையாவது சுண்டைக்காயை உணவில் சேர்த்து கொண்டால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழியும். சுண்டை வற்றல் சூரணத்தை தினம் ஒரு தேக்கரண்டி மோரில் கலந்து ஒரு மாதம் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் வயிற்று நோய்களிலிருந்து விடுபடலாம். மூல நோய் உள்ளவர்கள் ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காயை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் மூலத்தில் உள்ள கடுப்பு நீங்கும். மூல நோயால் உண்டாகும் இரத்த கசிவும் நீங்கிவிடும். சுண்டைக்காயில் கால்சியம் சத்து மிகுந்து காணப்படுவதால் இவை எலும்புகளுக்கு வலுவூட்டும். சுண்டைக்காயில் உள்ள கசப்புத்தன்மை இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்தும். புளித்த ஏப்பம், உடல் சோர்வு, மூட்டுவலி போன்றவைகளுக்கு sundakkai சிறந்த மருந்து. ஆஸ்துமா, வறட்டிரும்பல், மார்பு சளி, காசநோய் தொந்தரவு இருப்பவர்கள் தினம் 20 சுண்டை வற்றலை சிறிது நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட நோய் கட்டுப்படும். முற்றின சுண்டைக்காயை நசுக்கி மோரில் போட்டு ஊற வைத்து வெயிலில் காய வைத்து எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டு சுண்டைக்காய் கிடைக்காத காலங்களில் பயன்படுத்தலாம். சுண்டைக்காய் சிறியதாக இருந்தாலும் இதில் அதிக மருத்துவ குணம் உள்ளது. எனவே சுண்டைக்காய் பற்றிய இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற மேலும் பயனுள்ள பல வீடியோக்களை பற்றி அறிந்து கொள்ள எமது Agal Vilakku சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.